திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. தானென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கூற்று என் செய்யும், குமரேசர்
நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சலங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
சிலம்பும் சலங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் பாடல் 78.
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் 78.
இன்னைக்கு என்ன கொடுத்துருக்காருன்னு நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் இந்த விநாயகரோட துதியை சேர்த்து 108, கந்தர் அலங்காரம் 107.
7
இந்த 107 பாடல்களையும் அப்படி ஒரு முத்து முத்து முத்தா பூவா அலங்காரம் பண்ணா வாடிடும்னு இந்த வரிகளால் கந்தரை அலங்காரம் பண்ணியிருக்கார்.
மூவாயிரம் 107
அருமையான பாடல்கள். நேற்று நம்மளுடைய மாங்கல்யத்தெல்லாம் காக்கணும்னு இந்திரனுடைய மனைவியோட தாலியை காக்கிறவர் முருகப்பெருமான் நம்மளுடைய மாங்கல்யத்தையும் காக்கணும்னு அருமையான பாடலை கொடுத்தாரு.
பாடல் பாடல்கள்
இன்னைக்கு என்ன கொடுத்துருக்காருன்னு பார்ப்போம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், அபிராமி அந்தாதி, இன்னும் எவ்வளவோ இருக்குது.
எழுத்தப்பாடல்.
அதையெல்லாம் எங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். என்ன மாதிரி தெரியாதவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை நல்ல ஆதரவு கொடுத்து மென்மேலும் சப்ஸ்கிரைபர் வந்து சேரணும். அருள்பாலிங்க. திருச்சிற்றம்பலம். கூர்கொண்ட வேலனை போற்றாமல் ஏற்றம் கொண்டு ஆடுவீர்கள்.
போற்றாமல் ஏற்றம் கொண்டு ஆடுவீர்கள். போர் கொண்டு காலன் கொண்டு
போர் கொண்ட காலன் உமை கொண்டு போம் அன்று பூண்பனவும் தார் கொண்ட மாதரும் மாளிகையும் பணச்சாலிகையும் ஆர் கொண்டு போவார் ஐயோ கெடுவீர் நும் அறிவின்மையே.
தார் கொண்ட மாதரும் மாளிகையும் பணச்சாலைய சாலைகளையும் ஆட்கொண்டு போவார்
கூர்கொண்ட வேலனை போற்றாமல் ஏற்றம் கொண்டு ஆடுவீர்கள். போர் கொண்ட காலன் உமை கொண்டு போமன்று பூண்பனவும் தார் கொண்ட மாதரும் மாளிகையும் பணச்சாலிகையும் ஆர் கொண்டு போவார் ஐயோ கெடுவீர்னும் அறிவின்மையே.
உமை கொண்டு போமன்று தார் கொண்ட மாளிகையும் பணசாலையும் தார் கொண்டு போவார் ஐயோ கெடுவீர்னும் இன்மையே.
கந்தர் அலங்காரம் பாடல் 78 அருணகிரிநாதர் அருளிச் செய்தது. இந்த பாடலுக்கான விளக்கம். கூர்மையான வேலாயுதத்தை உடைய திருமுருகப் பெருமானை போற்றாமல் உங்கள் மனை, மாட்சி, நிதி, அணிகலன் ஆகியவற்றை மிகுதியை பற்றி பெருமை பாராட்டி கொண்டாடும் மனிதர்களே, போர்த்தொழிலையே மேற்கொண்டுள்ள யமனுடைய மந்திரியாகிய காலன் என்பவன் உங்களை கொண்டு போகின்ற அந்த நாளில் நீங்கள் அணிந்து கொள்கின்ற ஆபரணங்களையும் பூமாலையை அணிந்துள்ள பெண்களையும் மாளிகை போன்ற வீட்டையும் பணப்பையையும் யார் எடுத்து கொண்டு போவார்கள்?
போற்றாமல் உங்கள் மனைமாட்சி நிதி அணிகலன் மிகுதியை பற்றி பெருமை பாராட்டி யமனுடைய மந்திரியாகிய நீங்கள் அணிந்து கொள்கின்ற ஆபரணங்களும் பூமாலை அணிந்துள்ள களையும் போன்ற வீட்டையும் பணப்பையையும் யார் எடுத்து கொண்டு போவார்?
ஐயோ, உங்களின் மூடத்தனத்தாலேயே நீங்கள் வீணே கெட்டு போகின்றீர்களே.
ஐயோ, உங்களின் நீங்கள் வீணே கெட்டு போகிறீர்கள்.
எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? பட்டினத்தார் தான் சொல்லியிருக்காரு. காதருந்த ஊசியும் வாராது கான் கடை வழிக்கே அப்படின்னு. அந்த மாதிரி அருணகிரிநாதர் எவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காரு பாருங்க. பணப்பையும் பொட்டியும் மாளிகையும் இதையே நினச்சிக்கின்னு நம்ம பெருமை பேசிக்கின்னு பூட்டி பூட்டி வச்சுக்கினுக்கிறோமே.
மாலையும் பெண்களையும்
காலன் வந்து நம்மளை அழைச்சின்னு போகும்போது யமனுடைய தூதன் காலன் அப்படின்னு சொல்கிறாரு. அவன் வந்து கூட்டின்னு போகும்போது நீங்கள் எத்தை நீங்கள் எடுத்துமா முடியும்? இந்த தேகத்தையே கடாய்ச்சிட்டு போகிறோம், வெறும் ஆன்மா தான் போகுது. இவ்வளோ காலம் இந்த உயிரும் உடலுமா நீயும் நானுமான்னு பேசி கொண்டுக்கின்னு இருக்கிற நாமளே நம்மளை விட்டுட்டு நாம் போகிறோம். இதையே நம்மளால சமந்துக்கின்னு போக முடியல. அப்புறம் என்னத்த நம்ம எடுத்துக்கின்னு போகிறது? இந்த கையும் காலும் வீசி வீசி பேசுகிறேன், போகும்போது எடுத்து போக முடியுமா?
உடம்பே
இப்படி மேக்கப் பண்ணிக்கின்னு உக்காந்துக்கின்னு பேசிக்கின்னு நம்மளை நாமளே அழகு பார்த்துக்கின்னு உக்காந்துன்னுக்குறோம். நம்மளால் எதை எடுத்து போக முடியும்? ஒன்றும் எடுத்து போக முடியாது. அப்புறம் எங்கே பண பொட்டி நகை நட்டு எல்லாத்தையும் எடுத்துன்னு போகிறது?
அதுக்கப்புறம்
அவர் சொன்ன மாதிரி காதருந்த ஊசியே ஒன்றுத்துக்கும் பிரயோஜனப்படாத காதருந்த ஊசியே வராத போது இதெல்லாம் எங்கேருந்து வரும்? ஐயோ, உங்களின் மூடத்தனத்தாலேயே நீங்கள் வீணே கெட்டு போகின்றீர்கள்.
வீணே கெட்டு போகிறீர்கள்.
அருமையான பாடல், அதுக்கான அருமையான விளக்கம்.
முருகப்பெருமான் வேலாயுதத்துடைய திருவுருவம்
இந்த திருமுருகப் பெருமானை நீங்கள் நினைக்காம, படிக்காம, பாடாம, பூஜை பண்ணாம இருந்தா அந்த யமன் வரும்போது என்ன பண்ணுவீங்க?
போற்றாமல் போற்றாமல்
ஒன்றும் பண்ண முடியாது. ஆகையினால தான் சொல்கிறேன், போன காலமெல்லாம் போகட்டும், அது நம்மளுடைய
செலவு பண்ணுவதால்
முடிஞ்சு போச்சு, அதை பற்றி நினச்சி பிரயோஜனம் இல்லை. இனிமே நமக்கு நல்ல காலம், முருகப்பெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு கிடைக்கணும். ஆகையினால தினந்தோறும் பூஜை பண்ணுங்க, முருகப்பெருமானை போற்றி வழிபாடு பண்ணுங்க, பாடல் பாடுங்க. கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ் எவ்வளவோ இருக்குது. அதில் ஒவ்வொரு பாடலையும் எடுத்து பாடுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பாடுங்க. இல்லையா இதை மாதிரி சுலபமான முறையில் நிறைய பேர் போட்டிருக்காங்க, அதையெல்லாம் கேளுங்க. கேட்டு முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. பெற்று நல்ல காலம் எதிர்காலமாக அமையணும்னு வேண்டி கேட்டுக்கின்னு மறுபடியும் நம்ம பாடுவோம். கூர்கொண்ட வேலனை போற்றாமல் ஏற்றம் கொண்டு ஆடுவீர்கள், போர் கொண்ட காலன் உமை கொண்டு போம் அன்று, பூண்பனவும் தார் கொண்ட மாதரும் மாளிகையும் பணச்சாலிகையும் ஆர் கொண்டு போவார் ஐயோ கெடுவீர்னும் அறிவின்மையே.
வேலனை போற்றாமல் ஆடுவீர்கள் போர் கொண்டு உமை கொண்டு போமன்று ஆர் கொண்டு போவார் ஐயோ கெடுவீர்னும்
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
மறுவாய் மணியாய் ஒளியாய் அருவாய் உயிராய் கதியாய் குருவாய் வருவாய் குகனே, குருவாய் வருவாய் குகனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் வேலும் மயிலும் வேலும் மயிலும் சேவலும்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும் எங்கும் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.